Mercury பார்வையாளர்களுக்கு வணக்கம். நீயா நானா ஷோவில் வந்து சோக பாடல்கள் நம்ம விரும்பி கேட்குறவங்க பாடகர்கள் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வந்துச்சு. அதில் ஒருத்தங்க ஜீவான்னு ஒருத்தங்க ரொம்ப நல்லா பாடினாங்க. நம்ம
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே முழு சந்திரன் காயையிலே.
ஒரு சிட்டியில் பிறந்து வளர்ந்து இப்போ முறையாக பாடல் கற்றுக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல் ஒரு கிராமத்துலேருந்து அவங்களே ஓனாக கற்றுக்கிட்டு சோசியல் மீடியா மூலமாக பிரபலமான ஒருத்தங்க. அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் நீங்கள் பேச போகிறோம். வணக்கம்.
என் மாமன் அன்புக்கு கோயில் உண்டு, தெய்வம் கூட ஈடில்லையே. எல்லாமே என்றாசா வாழ்வோ தாழ்வோ, சொந்தம் பந்தம் வேறில்லையே. மகிழம்பூவே எந்தன் மணிமுத்தே, குழலை போலே தினம் மழலை பேசும் இளம் பூங்கொத்தே பூங்கொத்தே. ஒரு சந்தன காட்டுக்குள்ளே முழு சந்திரன் காயையிலே.
எப்படி உங்களை பற்றி சொல்ல முடியுமா? எப்படி நீங்கள் பாட ஆரம்பிச்சீங்க? உங்கள் சொந்த ஊர் இது? உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
நான் சின்ன வயசுலேருந்தே பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். 3வது 4வது படிக்கும் பொழுதுலேருந்தே எனக்கு பாட்டுனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ என்னை ஸ்கூல்லே பாட சொல்லுவாங்க சார். சார்லாம் பாட சொல்லுவாங்க. ஃப்ரீயாக உள்ள டைமில் என் பாட்டை தான் கேட்பாங்க, என்னை பாட சொல்லி.
கூப்பிட்டு பாட சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
ஆ,
அப்புறம் 10த்துக்கு பிறகுங்க சார் மேரேஜ் ஆகிட்டு.
10th முடிச்சனேவா?
10த்துனா எப்படின்னா லவ் மேரேஜ் தான் சார்.
அப்படியா? ஆ,
ஆமாம் சார். வீட்டுக்காரவங்க லவ் பண்ணிங்க சார். என்னைய அழைச்சிட்டு வந்து சார் மேரேஜ் பண்ணிட்டாங்க.
வீட்டில் பிரச்சனை ஆயிடுச்சா?
இல்லைங்க சார். ஆமாம். நான் எனக்கு அப்பா இல்லைங்க சார், அம்மா மட்டும்தான். 2 அண்ணனுங்க சார். அண்ணனா எங்கள் ஃபேமிலியை வந்து ரன் பண்ணது பெரிய அண்ணன் தான் சார். ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. அண்ணனுக்கு அண்ணனா, அப்பாவுக்கு அப்பாவா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் எங்களை வளர்த்தாங்க. அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. அது மாதிரி இருக்கும் பொழுது வீட்டுக்காரவங்க வந்து நான் 10வது படிக்கும் பொழுதே சார் என்னைய மேரேஜ் பண்ணிட்டாங்க. எனக்கு அப்போயெல்லாம் ஒரு 15 ஏஜ் தான் சார்.
வயசு ஆ
ஆமாம் சார். எனக்கு ஒரு மெச்சூரிட்டியான வயசு கிடையாது. ரொம்ப குழந்தைத்தனமாக தான் இருப்பேன். அப்போ மேரேஜ் பண்ணிங்க சார். அப்போ எனக்கு பசங்க பெரிய பையன் பிறந்துட்டான். எனக்கு அவன் பிறக்கும் பொழுதெல்லாம் 15 வயசுங்க சார்.
ஆ
என் பையனை எனக்கு தூக்குறதுக்கு கூட தெரியாது.
சரி. ஆ ஆ
அழுவான் உட்காந்து. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார். எனக்கு தெரியல குழந்தை எப்படி தூக்கணும், எப்படி வச்சுக்கணும், அவனை அழுதா எப்படி அவனை சரி பண்ணுறதுன்னு கூட தெரியாதுங்க சார்.
சரி, சமாதானப்படுத்தணும்.
அப்போயெல்லாம் அந்த பாட்டை பாடி பாடியே தான் நான் அவனை வளர்க்குவேன்.
ஆ, பாடுவீங்களா போய்?
ஆமாம் சார்.
ஆ
பாட்டு பாடி தான் என் பெரிய பையனை நான் வளர்க்குவேன். அழுதா கூட நின்றுடுவான் பாட்டை கேட்டு.
ஆ
அதுக்கு பிறகு சார் இன்னும் 2 பசங்க பிறந்தாங்க. அப்புறம் ஃபேமிலியை ரன் பண்ணவே சார் வயல் வேலைக்கெல்லாம் போவேன். ஃபஸ்ட்டு ரைஸ் மில்லில் சார் அவங்க சம்பளத்துக்கு வேலை பார்த்தாங்க. மில் டிரைவராக இருந்தாங்க. அதுக்கு பிறகுங்க சார் அவங்க மில்லு வேலையை விட்டு நின்றுட்டாங்க.
நிப்பாட்டிட்டுங்க சார். அப்புறம் விவசாயம் தான் சார். கொத்தனார் சித்தாள் வேலைக்கு விவசாயம் எந்த வேலை கூப்பிட்டாலும் போவாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் ட்ரிங்க்ஸு சாப்பிடுவாங்க சார். குடிப்பழக்கம் இருக்குது. அதனால் சார் கஷ்ட சூழ்நிலைக்காக நானும் பசங்களை வச்சு சார் வயல் வேலைக்கு போவேன். வயல் வேலைக்கு போகிறப்ப சார் அங்கே எங்கள் கிராமத்து மக்கள்லாம் என் பாட்டெலாம் ரொம்ப பிடிக்கும். என்னை பாடுறதுக்குனே வேலைக்கு கூப்பிடுவாங்க விவசாயத்துக்கு.
அப்படியா?
ஆமாம் சார். வேலையும் பார்த்துப்போம், பாட்டும் போவோம் சார். எங்களுக்கு அந்த வெயில் தெரியாதுங்க சார். அப்போ சொல்லுவாங்க, அவங்களே கூப்பிட்டு சொல்லுவாங்க, ரொம்ப வெயில் அடிக்குது ஜீவா, நீ பாட்டை பாடு, உன் பாட்டு நீ பாடுனீன்னா எங்களுக்கு அந்த வெயில் தெரியாது, அந்த கஷ்டம் தெரியாது அப்படின்னுங்க சார் சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு இதமாக நான் பாடுவேன் சார். அப்போ அமைதியாக அந்த வெயில் எவ்வளவுதான் இருந்தாலுங்க சார், நான் பாடும்பொழுது அந்த இயற்கை காற்று அடிக்குங்க சார்.
என்ன என்ன பாட்டெலாம் பாடுவீங்க வயல்ல?
எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க.
ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லாம் பாட முடியாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
வயல் வேலை செய்யும் போது எந்த பாட்டெலாம் உங்களுக்கு அதிகமாக பாடுவீங்க? சில பாட்டு சொல்ல முடியுமா? உங்களோட வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் எந்த மாதிரி பாட்டெல்லாம் பிடிக்கும்?
அதில் இப்போ ட்ரெண்டிங்காக ரீசனாக ட்ரெண்டிங்கான சாங் வந்துங்க சார், எள்ளு வாய பூக்கலையே, அந்த பாட்டு எல்லாம் கேட்பாங்க சார்.
கேட்பாங்களா? ஏன் அந்த பாட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு? அது அதில் ஒரு சோகமான பாடல் அது.
நான் இது வரைக்கும் அந்த படம் கூட பார்த்தது இல்லைங்க சார்.
ஆ,
ஒரு சிலர் அழுதுருவாங்க சார், அந்த பாட்டை பாடினால அழுவாங்க சார் வயல்ல.
களத்துக்கு தாயோட பாரம் மாசம் பத்தையா, தாங்காம நீயும் போனா தப்பையா, எள்ளுவய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே, ஆளான உஞ்சீரிப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, காத்தோட உன் வாசம் காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்ட ஓனப்பு ஊறுதையா, சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் கூறு போட்டு கொள்ளையா.
அப்பா ரொம்ப நல்லா இருக்கு. வேற என்ன அவங்களுக்கு அந்த
வேற சினிமா பாட்டு ஒவ்வொருத்தரும் பிடிச்ச சாங்லாம் கேட்பாங்க சார், அவங்களே சொல்லுவாங்க, பாடுவேன் சார். அப்புறம் அந்த நடவுக்குன்னு பாட்டுலாம் சார்.
நடவுக்குன்னு சில பாடல் இருக்கானா?
தென்பாண்டி பாட்டோட உன் பேர போட்டு கேட்டாக்கா பேச்சு நீதானையா, ஏன் வாக்கு நீ கேட்டு ஐயா, ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்ச நான் பூவாயி ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்ச நான் பூவாயி, நானா பாடலியே நீதான் பாட வச்ச, நானா பாடலியே நீதான் பாட வச்ச, ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்ச நான் பூவாயி.
வயல்வெளியில் அப்படியே பாடிட்டு இருக்கும் பொழுதுங்க சார், அப்புறம் நான் எங்கள் ஊரில் சார் திருவிழா நடந்துச்சுங்க சார். திருவிழா நடக்கும் பொழுது எங்கள் ஊரில் சார் அந்த ஆர்கெஸ்ட்ரா அது மாதிரி நிகழ்ச்சி நடத்தினாங்க சார். அப்போது அந்த நிகழ்ச்சி நடத்தின அண்ணன், அவங்க பேர் சார் பிஜி பெர்னாண்டஸ்னு சொல்லுவாங்க. அவங்க எங்கள் ஊருக்குள்ளே சார் வந்தாங்க. நிகழ்ச்சி நடத்திட்டுங்க சார். மறுநாள் வந்து கொஞ்சம் அமௌண்ட் வரணும் அப்படின்னு கேட்க வந்தாங்க. அப்போ எங்கள் ஊரில் உள்ளவங்க சார் லேடிஸ்லாம் வந்து போய் சொன்னாங்க அவங்கள்ட்ட, உங்களுக்கு பாட ஆள் வேணுன்னா நீங்கள் அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போங்க, நல்லா பாடுவாங்க.
இதே மாதிரி
நாங்கள் ஒரு நாளைக்கு வேலை செஞ்சு நாங்கள் 500 ரூபா சம்பளம் வாங்குறோன்னா அதுக்கு காரணம் அந்த பிள்ளையோட பாட்டு தான், அந்த அளவுக்கு நல்லா பாடுவா அப்படின்னு சொல்லிங்க சார் சொன்னாங்க. சொல்லும் பொழுது அப்படி என்ன இவங்க பாட்டு பாடுவாங்கன்ட்டு அவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டுங்க சார். எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட வந்து கூப்பிட்டு கேட்டாங்க, சார் இது மாதிரி உங்கள் ஒய்ஃபு பாடுவாங்களாமே, இது சொல்கிறாங்க கிராமத்தில், நான் நிகழ்ச்சிக்கு வேணா கூப்பிட்டு அழைச்சிக்கிறேன், உங்கள் ஒய்ஃபை ஒரு 2 வரி பாட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிங்க சார் கேட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க சார் அவங்கள அழைச்சிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு, சரிங்கண்ணே அப்படின்னா நீங்கள் பாட சொல்லி கேட்டு பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சார் அவங்க அந்த பாட்டை ஃபஸ்ட்டு பாட்டாக அத்தை மக ஒன்றை நினச்சி அந்த பாட்டை சார் சரணத்தில் கொஞ்சம் பாடி காட்ட சொன்னாங்க. அப்போ சார் நான் பாடினேன். மாமா அங்க நான் கூட மாமா நான் காத்திருப்பேன், தணலா பாடி தவணிய போட்டிருப்பேன் பூத்திருப்பேன், மாமா மய ஒன்ன நினைச்சி மல்லிய மட்டும் தலையில் வச்சேன், அத்தா ஒன்ன பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்திருச்ச மச்சானே ஆசை வச்சேனே, நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
ஒன்று சரி என்ன சொன்னார்? பாட்டு கேட்டு செலக்ட் பண்ணிட்டாங்க உங்களை.
ஆமாம் சார், அந்த பாட்டை கேட்டு நல்லா பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க சார். அப்புறம் நிகழ்ச்சிக்கெலாம் கூப்பிட்டாங்க சார். கூப்பிட்டுனா ரொம்பலாம் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க சார். ஒரு 3 பாட்டு 4 பாட்டு இப்படி தான் பாட சொல்லுவாங்க.
ஒரு கிராமத்து பாடல் அது மாதிரி.
ஆமாம் சார், நிறைய டைம்லாம் அழுதுருக்கேன் சார் தனிமையில் கூட.
ஏன் என்ன
எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் சார் நிகழ்ச்சிலாம் நடத்துவாங்க சார். அங்கே போயிட்டு பாட கூப்பிடுவாங்க, போவேன். எங்கள் சுற்று வட்டாரமே எங்கள் கிராமமே சார் என் பாட்டுக்காக சார் நடந்து கூட சார் சின்ன குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் சார் என் பாட்டை கேட்கறதுக்காக சார் முத நாளே சொல்லிடுவாங்க, இந்த ஊர் கச்சேரி போறியாமா, உன் பாட்டை கேட்க நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டுங்க சார்.
சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சார் முடியலைன்னா கூட நடந்து கூட சார் வந்துருவாங்க என் பாட்டை கேட்க வந்து உட்காந்துருப்பாங்க சார். அப்போ பாட்டு அங்கே 3 பாட்டு 2 பாட்டு இப்படி தான் சார் பாடுவேன். காலையில் பொழுது விடிஞ்சு கேட்டாக்கா எல்லாருமே கேட்பாங்க, உன் பாட்டா கேட்கதாம்மா வந்தோம், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும், ஏன் நீ பாடலை நிறைய, உனக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கச்சேரிக்கு போனால் அங்கே நான் கேட்பேன் சார், வர சிங்கர்கிட்ட கேட்பேன், எனக்கு பாட வாய்ப்பு அதிகம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அப்போ சொல்லுவாங்க, உங்கள் வாய்ஸ் நல்லாயிருக்கு, பாட்டு நல்லாயிருக்கு, நீங்கள் நிறைய ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், மேக்கப் பண்ணணும், இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க அப்படிம்பாங்க. அவங்க 500 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க சார். அந்த சம்பளத்தில் எனக்கு என்னைய நம்பி 3 ஜீவன் என் பசங்க இருக்காங்க சார்.
இவ்வளவு பண்ண முடியாது.
நான் எனக்காக ஆடம்பர செலவு பண்ணுனேன்னா என் பிள்ளைங்க படிப்பு செலவை பார்க்கணும், ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடணும், அதுக்காக வேண்டிங்க சார். பரவாயில்ல, நமக்கு கடவுள் அங்கே அதில் வாய்ப்பு இல்லைனாலும் எதுலையே நம்மளுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ கூட விஜய் டிவியில் சார் 3rd level வரைக்கும் வந்து நான் அட்டன் ஆயிருக்கேன் சார். ஆனால் இன்னும் செலக்ட் பண்ணலிங்க சார், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கண்டிப்பாக எனக்கு அதில் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட சார், இது என்னுடைய பிரார்த்தனை மட்டும் இல்லை, உலகமே எனக்காக சார்.
சூப்பர் சிங்கர் இல்லையா?
ஆமாம் சார்.
இன்னும் முடிவு கிடைக்கல. இன்னும் அடுத்த அடுத்த கட்டங்கள் இருக்கா?
என்ன இல்லைங்க சார்.
இதுக்கு மேலே அடுத்த அடுத்த கட்டங்கள் இருக்கோ?
அடுத்த ஆமாம் சார், முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
ஓ
ஏன்னா கடவுளை வேண்டிக்கிறேன் சார், எனக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், அங்கீகாரம் கிடைக்கணும். இதுக்கு காரணம் யாருன்னா என் பையன் தான் சார்.
ஓ
நான் பாடுவேன், அது மட்டும்தான் சார் என்னோட திறமை. மற்றபடி வந்து என்னை அந்த அளவுக்கு மக்கள் பார்த்து என் பாட்டுக்கு சார் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் வந்து என் பெரிய பிள்ளை தான் சார். இன்னைக்கு என் பையனை இந்த சென்னையில் சார் 3 வருஷமாக சார் அவனுடைய படிப்பை கூட படித்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கான் சார். அதுக்கு ஃபீஸ் கட்ட கூட முடியாத சார். எனக்குன்னு ஒரு திறமை இருக்குது, நம்ம அம்மாவை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும். எங்கே போனாலும் அம்மாவுக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சார் என் பிள்ளையே எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கூடவே வர்றான் சார். எனக்கு இந்த சென்னையில் ட்ரெயின் கூட ஏற தெரியாதுங்க சார். ட்ரெயின் கூட எனக்கு ஏற தெரியாத இருந்த என்ன ஒவ்வொரு சீசன்லேயும் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து இங்கே போகணும் அங்கே போகணும். நான் பாடும்பொழுது கூட சார் ஏதாவது தப்பு இருந்தால் என் பையன் தான் சார் எனக்கு சொல்லுவான். எனக்கு ஏன் அந்த 15 வயசுல எனக்கு மேரேஜ் ஆகி எனக்கு குழந்தை பிறந்தாங்கிறது கடவுள் வந்து எனக்கு இப்போ நிரூபிக்கிறார் சார். என்னுடைய லைஃப்ல என்னுடைய திறமையை கொண்டுகிட்டு வர்றதுக்காகவே கடவுள் எனக்கு உருவாக்கப்பட்டதுதான் சார் என் பையன், பெரிய பையன். என்னுடைய கஷ்டத்துல பங்கெடுத்து அம்மாவை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்.
நீங்கள் முன்னாடி ஃபர்ஸ்ட்டு 15 வயசுல குழந்தை பிறந்துருச்சு, அப்போ பாட்டு பாடுவோன்னு சொன்னீங்கல்ல, குழந்தை உங்கள் முதல் பையனுக்காக என்ன பாட்டெல்லாம் பாடுவீங்க? அவன் யாராச்சும் ஒரு சில பாட்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்போ நிறைய பாடின பாடல் அந்த பையனுக்காக.
பாடுவேன் சார்.
10 மாசம் மடி ஏந்தி பெத்தெடுத்த மகராசி, பச்சை புள்ள உன்ன விட்டு போனதென்ன அழுதாயா? மாமன் வந்து என்னை காக்க, நானும் வந்து உன்னை காக்க, நான் விரும்பும் இன்பம் எல்லாம் நாளை வரும் நமக்காக, பாட்டு தமிழ் பாட்டு பாடும் அதை கேட்டு பூவிழி இமை மூடிடும் சின்ன பூவே கண்ணுறங்கு, கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவது ஏன்?
நீயா நானா பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? நீங்கள் நீயா நானா வந்து பாடிட்டீங்க, முதல் முறையாக டிவிக்கு வரீங்கல்ல?
ஆமாம் சார்.
இதானே முதல் முறையாக டிவிக்கு வரீங்க?
ஆமாம் சார்.
விஜய் டிவியில் ஒரு ஷோவில் வந்து பாடி வந்துடுச்சு, எல்லாம் பார்த்தாங்க. என்ன சொன்னாங்க வீட்டில் உங்கள் பசங்க மற்றவங்க?
எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டாங்க சார். நான் அந்த neeya naana நிகழ்ச்சி வந்துங்க சார் கலந்துக்கிட்டு ஊருக்குள்ளே போனதுமே எல்லாருமே கேட்டாங்க, எப்போ வரும் எப்போ வரும் அந்த நிகழ்ச்சி எப்போ வரும் சொல்லுங்கள் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சார் எல்லாருமே கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன் சார், ஒரு 2 வாரம் கழித்து வரும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன் சார். எல்லாருமே அப்புறம் கேட்டாங்க, 2 வாரம் பார்த்துட்டு இப்போ இந்த வாரத்தில் வருமா அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு சார் சொன்னேன், எல்லாருமே வெளியில் அந்த வெளியில் போகிற வேலைகளை கூட சார் தவிர்த்து சார் எனக்காக சார் எங்கள் சுற்று வட்டார கிராமம் என் பாட்டுலேயும் சார் வீடியோ என்னோட ஐடிலையும் போட்டிருந்தேன் சார். எல்லாருமே பார்த்துங்க சார், எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. நான் வர்றேன்னு வரைக்கும் சென்னை இங்கே இப்போது வர்றப்போ கூட சார் எல்லாருமே என்னைய பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோமா நீ பாடுனது, நம்ம கிராமத்துல இருந்தும் ஜீவா போயிட்டு நம்ம விஜய் டிவியில் நீயா நானாவில் கலந்துக்கிட்டு பாடியிருக்கிறா, நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம் நீ டிவியில் வந்தது, உன் பாட்டும் சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சார் எங்கள் சுற்று வட்டாரம் எல்லாருமே எனக்கு சொன்னது. அது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் இருந்ததுங்க சார்.